ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஜனவரி மாத டிஏ மற்றும் டிஆர் தொகை, அதே போல கடந்த கோவிட் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 18 மாத கால அகவலைப்படி நிலுவைத் தொகை, இது பற்றின ஒரு லேட்டஸ்ட் அப்டேட்டானது வெளியாக இருக்குது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். இது போல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஏழாவது ஊதியக்குழுவுடைய பரிந்துரையின் அடிப்படையில் 6 மாத காலத்திற்கு ஒரு முறை ஜனவரி மற்றும் ஜூலையில் டிஏடிஆரை உயர்த்தி வழங்குறது வழக்கம். ஸோ அவ்வப்போது இருக்கக்கூடிய இந்த ஏஐசிபி இண்டெக்ஸை பேஸ் பண்ணி இந்த டிஏடிஆர் எத்தனை பர்சன்டேஜ் அப்படின்றத கவர்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வகையில் ஜனவரி மாதத்திற்கான டிஏடிஆர் எவ்வளவு இருக்க போகுது அப்படின்ற ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் கிடைச்சிருக்கு. அதே போல் கோவிட் காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 18 மாத கால அந்த அகவலைப்படி அரியர் டிஏ அரியர் தொடர்பாகவும் ஒரு அப்டேட் இருக்குது. ஸோ ஜனவரி டிஏவை பொறுத்த வரைக்கும் நம்ம கடந்த வீடியோக்கள், அதாவது நவம்பர் வரைக்குமான அந்த ஏஐசிபி இண்டெக்ஸ் வந்தப்போ வந்துட்டு 3% வரைக்கும் அகவலைப்படி உயர்வு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லியிருந்தோம். அதனைத் தொடர்ந்து டிசம்பருக்கான அந்த ஏஐசிபி இண்டெக்ஸை பேஸ் பண்ணி பார்க்கும்பொழுது அந்த 3% வந்து உறுதி செய்யப்படாத ஒரு நிலைமையில் இருந்தது. ஏன்னா வந்துட்டு டிசம்பருக்கான அந்த இண்டெக்ஸ் வந்துட்டு கொஞ்சம் 0.8% 0.8 பாயிண்ட்ஸ் குறைஞ்சிருந்தனால இந்த 3% கிடைக்குமா அல்லது 2% தான் கிடைக்குமா அப்புறம் ஒரு குழப்பமான சூழல் வந்துட்டு அரசு ஊழியர் மத்தியில் நிலவுது. இந்த நிலைமையில அரசாங்கம் வருகின்ற இந்த ஹோலி பண்டிகைக்கு முன்னாடி, அதாவது மார்ச் 12, 13 தேதியில் ஹோலி பண்டிகை கொண்டாடுறதுக்கு முன்னாடி, அதாவது வருகின்ற வாரத்தில், அதாவது மார்ச்சினுடைய இரண்டாவது வாரத்தில் இந்த அகவலைப்படி உயர்வு பற்றின ஒரு அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடுவாங்க. ஸோ மத்திய அரசு ஊழியர்களுடைய பெரிய நம்பிக்கை என்னன்னா, அரசாங்கம் 3% குறையாமல் வழங்குவாங்க அப்படின்றதான் ஒரு பெரிய நம்பிக்கை. அதனால கண்டிப்பாக இப்போ பெற்றிருக்கக்கூடிய 53% டிஏ வந்துட்டு 56ஆக உயர்றதுக்கான அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான அறிவிப்பானது மார்ச் இரண்டாவது வாரத்தில் அதிகபட்சம் வெளியாக வாய்ப்பு இருக்குது. அதே போல் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களுக்கு அரியர் தொகையாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஓகே, இது வந்துட்டு டிஏ பற்றின அப்டேட். அடுத்ததாக இந்த கோவிட் காலத்தில் ஸ்டாப் பண்ணி வச்சிருந்த இந்த 18 மாத கால டிஏ அரியர் பற்றின ஒரு அப்டேட். இந்த பட்ஜெட்டுக்கு முந்தைய ஆலோசனை கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய பல்வேறு சங்கங்களும் வந்துட்டு மத்திய நிதியமைச்சர் அவர்கள்ட்ட இந்த 18 மந்த்ஸ் அரியரை பட்ஜெட்டின் போதே அனௌன்ஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு அழுத்தம் கொடுத்திருந்தாங்க. மத்திய அமைச்சர்களும் இது தொடர்பாக நாங்கள் பரிசீலனை செய்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை தெரிவிச்சிருந்தால கண்டிப்பாக பட்ஜெட்டில் அனௌன்ஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நிறைய எக்ஸ்பெக்டேஷனோடு இருந்தாங்க. ஆனால் அது தொடர்பான எந்த அறிவிப்பும் வெளியாகலை. அண்ட் அதனைத் தொடர்ந்து நாடாளுமன்றத்தினுடைய மாநிலங்களவையில் எழுப்பின ஒரு கேள்விக்கு மத்திய நிதியத்தினுடைய இணையமைச்சர்கள் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த மாதிரியான எங்களுக்கு எந்த விதமான ஒரு ஐடியாவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னதுனால மீண்டும் அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியருக்கு பெரிய ஒரு அதிர்ச்சி தரக்கூடிய செய்தியாக இருந்தது. இந்த நிலைமையில நேற்றைய தினம் அந்த மத்திய அரசு ஊழியர் சங்கங்களுடைய கூட்டமைப்பு தலைவர் திரு NCJCM தலைவர் திரு கோபால் மிஸ்ரா அவர்கள் வந்துட்டு மீண்டும் மத்திய அரசுக்கு ஒரு அழுத்தம் கொடுத்திருக்காங்க. அதாவது 18 மந்த்ஸ் அரியர் அப்டேட் வந்துட்டு நீங்கள் எந்த விதமான சாதகமான முடிவும் இது வரைக்கும் எடுக்காதனால கண்டிப்பாக அந்த வழங்குவதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளணும் அப்படின்ற மாதிரி ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. ஸோ அரசு ஊழியருடைய மத்திய அரசு ஊழியருடைய அழுத்தத்திற்கு அரசாங்கம் பணிந்து இந்த 18 மாத கால அரியர் தொகையை அனௌன்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்றத இனி வரக்கூடிய நாட்கள் தான் பொறுத்து வந்து பார்க்க முடியும். ஸோ தற்போது இந்த ரெண்டு வகையான அப்டேட் தான் கிடைச்சிருக்கு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணிட்டு நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.